Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தியை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சுந்தர் ஒரு பிளான் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, அவங்க வீட்டில் இருக்கிற கணக்குக்கிட்ட ஜெயலட்சுமி அவங்கக்கிட்ட தெரியாமல் சில அமௌண்ட்டை வாங்குற மாதிரியும் காட்டியிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா காரில் போய் இவர் ஏறுற மாதிரி, லிஃப்ட்டு கிட்ட ஏறுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் அந்த காரில் வர்றது யார் அப்படின்னா நம்ம சக்தி தான் வராங்க. சக்தி இருக்காங்கன்னு தெரிஞ்சு இவங்க பிளான் பண்ணி இவங்க வீட்டில் இருக்கிறவங்கிட்ட அந்த கணக்கு பிள்ளை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஜெயலட்சுமி மேடம் தெரியாமையே சுந்தர் வந்து இந்த வாரத்தில் 15 லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே சக்தி டக்குன்னு திரும்பி பார்க்குறாரு. அதாவது இவர் தான் இருக்கிறாருன்னு காரில் ஏறுறப்ப இவருக்கு தெரியாதான் எதர்ச்சியாக பார்க்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா சக்தி இங்கே நடந்தது எல்லாத்தையும் வீட்டில் சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அங்கேருந்து அக்கௌண்டன்ட் வீட்டுக்கு வந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, சுந்தர் வந்து இப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வீட்டில் சொல்லு அப்படின்னு சக்தி வந்து இவர்கிட்ட சொன்ன மாதிரியும் பிளேட்டே மாற்றிட்டாங்க. என்ன அப்படின்னா, இவர் மேலே சக்தி மேலே தப்பாக இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிட்டாங்க. இவங்க சுந்தரும் அக்கௌண்டன்ட் ரெண்டுமே இவரும் பிளான் பண்ணி இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து சக்தியை கொஞ்சம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா, எதுக்கு சுந்தர் மாப்பிள்ளை மேலே இப்படி பழி போடுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே சுந்தர் அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னென்னா, என்ன தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சக்திகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னு சக்திக்கு மட்டும் தான் தெரியும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்முடைய லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you.